கல்வி பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கல்வி கற்றவர் என்ற செருக்குண்டு, மற்றவர் கண்ணில் மதிப்புண்டு, வித்தைகள் பயில களமுண்டு, இளமை பொழுதில் இடமுண்டு, சேவகம் புரிய வழியுண்டு, சீடராய் தொடர உயர்வுண்டு, கற்றல் தொடரும் என்றுணர குருகுல வாழ்வில் பலனுண்டு, பள்ளிகள் வந்ததும் பயமுண்டு, அடியுடன் அறிவுரை நிதமுண்டு, புத்தக பொதியாய் சுமையுண்டு, சத்தமாய் படித்த நா உண்டு, புத்தகம் தேடி நூலகங்கள் நித்தமும் அலைந்த நாளுண்டு, பொறுப்புகள் கற்பவர் கைவந்து புதுமைகள் கண்டது உலகன்று, பணத்தை கறக்கும் வழியென்று படிப்பை நினைப்போர் பலருண்டு, இன்று கல்வியின் பொறுப்பென்று பெற்றோர் தலையில் சுமையுண்டு, இதுவும் வேலை ஒன்றென்று நினைக்கும் ஆசான் சிலருண்டு, வலைத்தள மகிழ்வில் மனம் சென்று வழித்தடம் மாறும் நிலை இன்று, வலைத்தள மகிழ்வில் மனம் சென்று வழித்தடம் மாறும் நிலை இன்று. நன்றி.